Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் தேங்காய் வச்சு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி, அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு சட்டுன்னு சுலபமாக செஞ்சிடலாம். அதிக டைம் எடுக்காதுங்க, நினைச்ச உடனே செஞ்சு தரலாம். மழை நேரத்துக்கு நல்லா சுட சுட மொறு மொறுன்னு இப்படி செஞ்சு கொடுங்க. செஞ்ச உங்களுக்கு மிச்சம் வைக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு எல்லாமே காலியாயிடும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பொடியை கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கங்க. துருவன தேங்காவாக இருந்தாலும் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், கூடவே 3 பச்சை மிளகா சேர்த்துட்டு இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதை ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்த பிறகு இதில் அரை கப் அளவுக்கு தண்ணீர், தேங்காய் ஒரு கப் அளவுக்கு எடுத்தோம், அதே கப்பால் அரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா மைய இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கங்க. அதிக தண்ணி சேர்த்துறாமல் இந்த அளவுக்கு திக்காவே நல்ல மைய அரைச்சி எடுத்துக்கங்க. அரைச்சி எடுத்த தேங்காய் விழுதை இது மாதிரி வாணலில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் அரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. மொத்தமாக ஒரு கப் தேங்காய் ஒரு கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை மல்லி இலைகள் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கங்க. கலந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வரட்டும். இது மாதிரி லைட்டாக ஒரு கொதி வந்ததும் இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, நீங்கள் அரைச்ச மாவாக இருந்தாலும் இல்லை கடையில் வாங்கின பேக்கெட் மாவாக இருந்தாலும் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. தேங்காய் பால் எல்லாத்தையுமே உறிஞ்சி அரிசி மாவு வெந்து நல்லா திக்கான பதத்துக்கு வரும். உங்களுக்கு அப்படி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது. ஒரு கப் தேங்காய், ஒரு கப் பச்சரிசி மாவு, ஒரு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும் மெஷரிங். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது மாதிரி மாவெல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா திக்கானதும் இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகை ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. வானல்லே வைக்காதீங்க, மாவு கொஞ்சம் செவந்த மாதிரி ஆகிடும். அதனால் வானல்லேருந்து இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் மாவை மாற்றி அப்படியே லைட்டாக ஆற விட்டுடுங்க. லைட்டாக ஆறி வரட்டும், ரொம்பவும் ஆறிடக்கூடாது. கை பொறுக்கிற சூடு இருக்க பார்த்தே இது நல்லா ஒரு முறை அழுத்தி பிசைஞ்சிக்கங்க.
தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக. இது மாதிரி நல்லா ஒரு முறை அழுத்தி பிசைஞ்சிட்டு இப்போ பிசைஞ்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு பூரிக்கு மாவு எடுப்போம்ல, அதை விட கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மாவு எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா மாவுமே இந்த சைஸுக்கு உருட்டி எடுத்து வச்சுட்டு இப்போ தட்டுறதுக்கு வாழையில இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி எண்ணெய் பாக்கெட் கவர், பால் கவர் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. தடவிட்டு உருட்டி எடுத்து வச்சிருந்த மாவை எடுத்து வச்சு எந்த அளவுக்கு மெலிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தட்டிட்டு நடுவில் இது மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. அப்போ தான் நடுவுலையும் வெந்து மொறுமொறுப்பாக இருக்கும். வாழையில எத்தனை உங்களுக்கு உருண்டையை வச்சு தட்ட முடியுமோ அத்தனை தட்டி எடுத்துட்டிங்கன்னா எண்ணெயில் பொரிச்சு எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எடுக்க ரொம்ப ஈஸியாக வருது. இப்போ இதை சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. அதுக்கு வாணலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கு. எண்ணெய் நல்லா சூடான பிறகு 2-3 கூட நீங்கள் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை சேர்க்க முடியுதோ அத்தனை சேர்த்து பொரித்து எடுத்துக்கங்க. நான் ஒரு 4-5 போட்டிருக்கேங்க. இதே மாதிரி போட்டு ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விடுங்க. உடனே திருப்பாமல் ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விட்டிங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் ஈஸியாக இது மாதிரி வெந்து செவந்து வரும். அதிக டைம் எடுக்காதுங்க. நம்ம நல்லா மெலிசாக தான் தட்டி எடுத்திருக்கோம். இது வெந்த மாவுன்றதுனால சீக்கிரமாகவே செவந்துடும். பாருங்கள், அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். அதனால் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஈவனாக ரெண்டு சைடும் செவந்து எண்ணெயில் இருக்க சலசலப்பு அடங்கினதும் எடுங்க. அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே இது மாதிரி எடுத்துட்டு மீதமுள்ளது மாவையும் இதே மாதிரி தட்டி போட்டு பொரிச்சு எடுத்துக்கங்க. சட்டுன்னு நினச்ச உடனே செய்யலாம், அதிக டைம் எடுக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மாவும் தேங்காவும் சேர்த்து இந்த கிறிஸ்பியான டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதில் தேங்காவை அரைச்சி தேங்காய் பாலோடு சேர்த்து செஞ்சதுனால ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்கு. இதே நீங்கள் அதிக அளவில் செஞ்சு ஏர்டைட் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா வீட்டில் இனி ஸ்நாக்ஸ் கேட்கும் போதெல்லாம் எடுத்து கொடுக்கலாம். ஸ்நாக்ஸ் பிரச்சனையும் இருக்காது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.